ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் சம்பலில் உள்ள ஜாமா மசூதியை உள்ள கோயில் இருக்குது, மசூதி கிடையாது, இந்து கோயில் உள்ளே இருக்குது. உள்ளே இருக்கிற தெய்வம் ஹரிஹரன். இந்த ஹரிஹர கோவிலை நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்னு ஒரு அர்ச்சகர் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்கு உடனே விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உள்ளே போய் ஆய்வு நடத்தலான்னு சொல்கிறார். ஆய்வு நடத்தி அதனுடைய முடிவுகளை நீதிமன்றத்துக்கு கொடுங்கன்னு கேட்குறார். இதெல்லாம் நீதிமன்றமே வன்முறையை தூண்டுகிற செயலா அப்படின்னு நம்மளுடைய பார்வைப்படுது. ஏன்னா இன்னைக்கு சம்பல்ல 6 பேர் இறந்துருக்கிறாங்க. இஸ்லாமிய பசங்க பல பேர். அந்த 6 பேரில் பல பேர் பிள்ளை, குழந்தைகள், பையன் செத்து போயிருக்கிறான். சின்ன வயசு பையன், 18 வயசு 19 வயசு பையன் செத்துருக்கிறான். பல பேர் கணவன் இழந்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு குடும்பம் கணவனும் இழந்தாச்சு, மகனையும் இழந்தாச்சு, தாய் அனாதையாக நிற்கிறாங்க. இன்னும் எத்தனை இஸ்லாமிய தாய்களை, எத்தனை இஸ்லாமிய மனைவிகளை அனாதையாக்க போறீங்க? எத்தனை இஸ்லாமிய குழந்தைகளை அனாதையாக்க போறீங்க? உங்களுடைய இந்து மதம் இவங்களை தொலைத்தெடுக்குது, இவங்களை கொல்லுது அப்படிங்கும்போது அது மதமா? உங்கள் மத கடவுள் பிற உயிர்களை, பிற மனிதர்களை கொன்றுதான் உங்கள் மதத்தை வளர்த்த வேண்டும் என்று எந்த புராண இதிகாசம் சொல்லிச்சு சொல்லுங்க? அப்போ நீதிமன்றம் எதுக்கு செயல்படுது? நீதிமன்றங்கள் 1991 வந்த மத பாதுகாப்பு சட்டம், மத பாதுகாப்புக்குள்ள இருக்கிற வழிபாட்டு தலங்கள் சட்டங்களை நீதிமன்றம் மீறிச்சா? இதை பற்றின டீட்டெயில்டு ரிப்போர்ட் நம்ம இந்த வீடியோவில் வச்சுருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முதல்ல பாபர் மசூதி இடிப்பு விவகாரம். அந்த பாபர் மசூதி இடிக்கிறப்போ லால் கிருஷ்ண அத்வானி அவர் தான் ரத யாத்திரை நடத்துகிறாரு. அந்த ரத யாத்திரையில் தான் அயோத்தியில் இருக்கிற பாபர் மசூதியை இடித்தாங்க. இது வரலாறு. இந்த வரலாறுக்கு அப்புறமா, இது நடந்ததுக்கு அப்புறமா இந்த பிரச்சனை கோர்ட்டுக்கு போகுது. இந்த இடிப்பதற்கு முன்னாடி இருந்தே இந்த புரளிகள் எல்லாம் பல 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 வருடங்களாக பேசப்பட்டே இருக்குது. அந்த இடத்துல இந்து கோயில் இருந்துச்சு அப்படின்லாம் பேசப்பட்டு இந்த மாதிரி புரளிகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஜனங்களுக்கு இந்துங்கிற ஊசியை ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இது விசாரணைக்கு போகுது. பாபர் மசூதி இடிப்புக்கு பின்னாடி அரசாங்கம் ஒரு முடிவெடுக்குது. இந்த பாபர் மசூதி விவகாரம் நீதிமன்றத்தில் இருக்குது, இது நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். ஆனால் இதுக்கு மேல் இருக்கிற எந்த இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களையும் இல்லை வேறு இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களையும் எல்லாத்தையும் வழிபாட்டு தலங்களை காக்க வேண்டும்னு 1991 ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க.
அது மத வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பும் சட்டம். என்ன சொல்லுது அதுன்னா, யாருடைய கோயிலாக இருந்தாலும் சரி, இன்னொருவர் அதை வந்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. அது வரலாற்றில் வேறொரு கோயிலாக இருந்திருக்கலாம், சுதந்திரத்துக்கு முன்னாடி வேறொருத்தர் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கலாம். எது செய்திருந்தாலும் தற்போது அதை மீட்டுருவாக்கமோ அதை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளோ எடுத்தால் அது அப்பன்ஸ்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. ஆனால் இந்த சட்டம் பாபர் மசூதிக்கு மட்டும் செல்லாது. ஏனென்றால் சட்டம் கொண்டு வரும்போது அந்த பாபர் மசூதி அந்த விவகாரம் நீதிமன்றத்தில் இருந்தது. அதனால் அது மட்டும் நீதிமன்றத்தில் முடிவு செய்யப்படும், இதற்கு மேல் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. எல்லாம் டீட்டெயிலாக கொடுக்குறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அயோத்தியில் சக்சஸ்ஃபுல்லாக பாபர் மசூதி இடித்து ஒரு கோயிலை கட்டி எழுப்பியாச்சு. அது கோயிலா இல்லை ஓட்ட கொட்டகையா அப்படின்னு நம்மளுக்கு டவுட் இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே மூலஸ்தானத்திலேயே ஒழுகுது. ராமருக்கு ஒரு ஒழுங்காக கோயில் கூட கட்ட தெரியல, இவங்க இந்து மதத்தை காப்பாற்ற வந்துட்டாங்க. அதுவும் இன்னொரு விஷயம் இங்கே பதிவு செய்ய வேண்டிய ஒரே விஷயம், ராமர் அவர்களுக்கு தக்குபடி தண்டனையை கொடுத்துருக்கிறாங்க. அயோத்தியில் தோத்துருக்குறாங்க பாஜக. காசியிலையும் மதுராவிலையும் இருக்கிற இஸ்லாமிய தர்காக்களையும் இவங்க எல்லாம் டார்கெட் பண்ணி இதெல்லாம் இந்து கோயில், நீங்கள் வந்து இதுக்குள்ளே நாங்கள் ஆய்வு நடத்தணும்னு ஒரு பிரச்சனைகள் கிளப்பினாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு சம்பல் அந்த பகுதியில் இருக்கிற ஜாமா மசூதியை நோக்கி அங்கிருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு கோயிலுடைய பூசாரி அவர் வந்து வழக்கு சம்பல் பகுதியில் இருக்கிற கோர்ட்டில் போடுறாரு. இதுக்குள்ளே வந்து இந்து கோயில் அரிகர் கோயில் இருந்துச்சு, இந்த அரிகரனை வழிபட்டுட்டு இருந்தாங்க, அந்த இடத்த அழிச்சிட்டு தான் இவங்க அங்கே மசூதி கட்டிருக்கிறாங்க அப்படின்னு. கட்டினது யாரு? யாரோ வெள்ளைக்காரனுக்கு முன்னாடி இஸ்லாமிய படையெடுப்பில் கட்டினதான். இது உண்மையா பொய்யான்றது கூட நிரூபணம் ஆகலை. ஆனால் அவர் அந்த மாதிரி போட்டிருக்கிறார். இதுக்கு ஒரு நீதிமன்றம் 1991 ஆக்ட் பிரகாரம் இது வந்து விசாரணைக்கே எடுத்துக்க மாட்டோம், நீங்கள் இந்த மாதிரிலாம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை வார்ன் பண்ணி துரத்தி விட்டுருந்தா இன்னைக்கு 6 உயிர்களை, இஸ்லாமிய உயிர்கள் 6 பேரை காப்பாற்றிருக்கலாம். ஒரு நீதிமன்றம் கொடுத்த ஆய்வு உத்தரவின் பேரில் இந்த ஆய்வு நடத்துறதுக்கு வந்து உள்ளே வந்து பூந்ததும் எல்லோரும் தன்னுடைய வழிபாட்டு தலங்களை, இப்போ நீங்களே இருக்கிறீங்க, உங்களுடைய கோயில், உங்களோட குலதெய்வம் கோயில் ஏதாவது ஒன்று இருக்குது, அது ஏன் கோயில், நான் அதை இடிப்பேன், இல்லைன்னா அதுக்குள்ளே வந்து நான் ஆய்வு நடத்துவேன். ஆய்வுன்னு உள்ளே வந்துட்டாவே அதுக்குள்ளே வந்து ஆய்வு நீ தடை எதுவுமே இல்லைன்னாலும் சரி, பாபர் மசூதிலேயே அப்படிதான், ஒன்றுமே கிடையாது, எந்த எவிடன்ஸுமே இல்லை, உள்ளே இருந்ததுக்கு எந்த எவிடன்ஸுமே கிடையாது. இவங்களா ஒன்று கிரியேட் பண்ணி வச்சாங்க, இவங்களா ஒரு சிலையை கொண்டு உள்ளே வச்சாங்க. அந்த சிலையை எடுக்கக்கூடாதுன்னாங்க, எடுத்தால் இன்னும் நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம். இதே மாதிரி இவங்க உள்ளே வர்றவங்க ஒழுங்காக ஆய்வு நடத்திட்டு போனால் பிரச்சனை கிடையாது. உள்ளே வந்து இது வந்து இந்துக்களுடைய பாரம்பரியமான ஓவியம், இந்துக்களுடைய பாரம்பரியமான கட்டடம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பாபர் மசூதிலேயும் அப்படி தான் இருந்தது. என்னன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. கட்ட சொன்னவன் தான் பாபர், சரிங்களா? கட்டினவன் யாரு? இங்குள்ளவன். அப்போ இங்குள்ளவன் சிற்பம் அடைச்சா அது இந்து கோயில்களை யார் யார் சிற்பம் அடித்தாங்களோ அதே மாதிரி சிற்பக்கலைகள் தான் அதில் இருக்கும். பழமை அப்படிங்கும்போது அது அப்படி தான் இருக்கும். நீங்கள் இப்போ கட்டுற நீங்கள் மசூதி மாதிரி பழங்கால மசூதிகள் இருக்கும் அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்காது. கோயில் வடிவங்கள் இருக்குல்ல அந்த மசூதி, அந்த மசூதிக்குள்ள நம்மளுடைய பாரம்பரிய சிற்பங்களும் பாரம்பரிய ஓவியங்களும் இருக்கும். ஏன்? வேலை செஞ்சவன் நம்மாள். ஒரே ஒரு விஷயம் எனக்கு மட்டும் புரியல, இந்த இந்துக்களை தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள, நானும் இந்து தான். ஆனால் ஒரு விஷயத்தை எனக்கு நான் அங்கே வந்து தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். சிவன் யாருக்கிட்டையும் வேணால் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், ஒன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார்னு சொன்னது யார்? அவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் இந்து மதத்தில் வச்சுக்கிட்டு வேற்று மத தாட்களை நீங்கள் கொன்று அந்த ரத்தத்தில் தான் உங்கள் கோயில்களை கழுவ வேண்டுமா? இது நியாயமா? பாபர் மசூதி நீங்கள் ராமரை கட்டுவதற்கு எத்தனை பேர் அந்த பூமியில் ரத்தம் சிந்திருப்பார்கள்? நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல, ராமர் கோயிலை சுற்றி 15 கிலோமீட்டர் கறி கெடா எதுவும் வெட்டக்கூடாது, மாடு வெட்டக்கூடாது, கறி எதுவுமே இறைச்சி வைக்கக்கூடாதுங்கிறீங்களே. இஸ்லாமியர்களில் ரத்தத்தினால் கட்டப்பட்ட கோயில் அது. நீ எவ்வளோ தண்ணி ஊற்றி கழுவுனாலும் அந்த கரை ஆண்டாண்டுக்கு சொல்லும், உனக்கு அது அவமானம். நீ பாபர் மசூதி வச்சுக்கிட்டு பக்கத்திலேயே ஒரு ராமர் கோயிலை கட்டி ரெண்டையும் சமத்துவம் சகோதரத்துவம்னு நீ பேசி நீ கட்டிருந்தீன்னா இன்னைக்கு உன்னை உலகம் பாராட்டும். எல்லோரும் இந்து மதத்தில் வந்து ஒரு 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 பற்று தானாக வந்திருக்கும். ஒரு 10 அடி கேப் விட்டு இன்னொன்று கட்டுறதுல ஒன்றுங்க பெருசாக ஆக போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் இந்துக்களுடைய கோயில்களை கட்டணுமா, இஸ்லாமியர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து மசூதிகள் வச்சிருக்கிறாங்களோ அதை இடித்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கில் தான் நீங்கள் இன்னைக்கு சம்பல்ல ஒரு விவகாரம் நடந்திருக்கு. போலீஸ் சுட்டு கொண்டிருக்கிறாங்க போராட்டக்காரர்கள். இப்போ இந்து போராட்டக்காரர்களோ இஸ்லாமிய போராட்டக்காரர்களோ அடிபட்டு செத்துட்டு இருந்தாங்கன்னா கூட அதுவும் அஃபென்ஸ் தான். ஆனால் இஸ்லாமியர்களை போலீஸ் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. நீதிமன்றம் சொல்லலாம், யார் வேணால் சொல்லலாம், ஆனால் அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் சொல்லணும் இல்லையா? ஆய்வு செய்துக்க எனக்கு மனப்பூர்ண சம்மதம், வந்து ஆய்வு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லணும் இல்லை? சொல்லலையே. இது அராஜக போக்கு இல்லையா? 1991 மத வழிபாட்டு தலங்களை காப்பதற்கான கொண்டு வந்த சட்டத்தை மீறுதில்ல இந்த சம்பல் நீதிமன்றம் மீறுதா? எதை வந்து குறித்து அவங்க வந்து ஆணை பிறப்பித்திருக்கிறாங்கன்னு பார்க்கணுமில்ல? அப்படி பார்த்தா சந்திராசூட், சூரியகாந்த், PS Narasimha இந்த 3 பேர் கொண்ட அமர்வு ஒரு ஆணையை கொடுக்குது. என்ன தெரியுமா சொல்லுது? அதாவது 1991 வந்த மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தின்படி அக்கோயில்களை இடிக்கவோ அக்கோயில்களை உருவம் மாற்றவோ செய்யக்கூடாது, ஆனால் அந்த கோயில்களை ஆய்வுக்கு உட்படுத்தலாம்னு சொல்லுது. அதில் வந்து 1991 சட்டம் ஆய்வுக்கு உட்படுத்துவதை தடுக்க முடியாது. ஒரு விட்டுட்டாங்க, ஆய்வு செய்யக்கூடாது அப்படின்னு அந்த சட்டத்தில் சேர்க்கலை. இவங்க அந்த சேர்க்கலைங்கும் போது இவங்க ஒரு சட்டத்தில் ஒரு ஓட்டையை போட்டு இஸ்லாமிய கோயிலை இடிப்பதற்கு நீதிமன்றம் வழிவகுத்து குடிக்குது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் 3 அமர்வு கொண்ட நீதிபதிகள் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை பிரகாரம் தான் இன்னைக்கு சம்பல் நீதிமன்றம் என்ன சொல்லியது, நீங்கள் போய் ஆய்வு நடத்தலாம். உடனே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஆய்வுன்னு உள்ளே போகிறீங்க, ஒரு பெயிண்டிங் இருக்கும், பழங்காலத்து பெயிண்டிங் இருக்கும், எதையா ஒன்று இருக்கு. ஆனால் பழைய மசூதிகள் தான் எல்லாம் இது முகலாயர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. முகலாயர்கள் காலத்தில் முகலாயர்கள் இறங்கி வந்து அங்கிருந்து கூட்டிகிட்டு இருந்தாலும் யாரும் கட்டலை. கட்டினவன் பூரா இங்கே இருக்கிற ஆள், இங்கே இருக்கிற ஆள் கட்டியிருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக சிற்பக்கலைகள் உள்ள இருக்கும். அந்த சிற்பக்கலைகள் நம்ம கோயில் இருக்கிற சிற்பக்கலைகளும் அந்த சிற்பக்கலைகளுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளால தான் கட்டினான், நம்மளால் கட்டும்போது சிற்பம் உடைக்கும் போது அதை சார்ந்து தான் இங்கே சிற்பங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து நான் இது இந்து கோயில், இது இந்து கோயிலுக்கான சிற்பம் அப்படின்னு இவங்களா ஒரு மார்க் பண்ணுவாங்க, ரவுண்டு கட்டுவாங்க. இதன் மூலம் என்ன ஆகும்? கலவரம் வரும். அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை கொல்லுவாங்க. இப்பயே 5-6 பேர் கொன்னுட்டாங்க. அதுவும் யார் கொன்னதுன்னு பார்த்தா போலீஸ்காரங்களே சுட்டு கொண்டு இருக்காங்க. இஸ்லாமியர்கள் பல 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 வீட்டுக்கு வாரிசு இல்லாத போயிடுச்சு. பல வீட்டில் பெண்களுக்கு கணவர் இல்லாத போச்சு. அதுவும் ஒரு குடும்பத்தில் பிள்ளையும் போச்சு, புருஷனும் போச்சு. அந்த அம்மா அனாதையாக நிற்கிது. இன்னும் எத்தனை பெண்களை வந்து நீங்கள் அனாதையாக்க போகிறீங்க இஸ்லாமிய பெண்களை? இதுதான் உங்கள் மதம் சொல்லுதா? மதம் அன்பை போதிக்கணும்னு எங்கேயுமே சொல்லலையா? இஸ்லாமிய கோயில்களை இடித்து இஸ்லாமியர்கள் ரத்தத்தினால் கோயிலை கட்டுங்கன்னு எந்த மதம் சொல்லிச்சு? நீ 6 பேர் உயிரிழப்புக்கு யார் போராடுறா? இஸ்லாமியர்கள் தான் போராடுறாங்க. உள்ளபடியே இந்துக்களும் போராடணும்.
போராடல. ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஹிட்லர் யூதர்களை அழித்தார். பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேரை சாகடிச்சார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, வரலாற்று உண்மை. இன்னைய வரைக்கும் அந்த நிகழ்வுக்கு நாம் ஏன் போராடவில்லை அப்படின்னு அந்த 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 ஆரிய மக்கள், ஜெர்மானியில் வசிக்கிற ஆரிய மக்கள் இன்றைய வரைக்கும் அதை நினைத்து ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ, இத்தனை பேர் கொண்டிருக்கிறாரே, நாம் யாரும் அதை எதிர்த்து போராடாத போயிட்டோமே, நாம் போராடி இருந்தால் அவங்கெல்லாம் செத்துருக்க மாட்டாங்க. இந்த குற்ற உணர்ச்சி இன்று இல்லை, இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு இதே இந்துக்கள், அது உத்தரப்பிரதேச இந்துக்களுக்கு தானாக வரும். உன் சாமி உனக்கு எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி அவங்க சாமி அவங்களுக்கு முக்கியம். சாமி இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் அது மத நம்பிக்கை அப்படின்னு கொண்டு வரும்போது உனக்கு உன் சாமி நம்பிக்கைங்கும் போது அவங்க உங்களை விட அதிகமாக நம்புகிறவங்க, உங்களவுக்கே நம்புகிறவங்க. தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் இது மட்டும் இல்லை, கறி எடுத்துகிட்டு போக முடியல, மாட்டுக்கறிங்கிறான். மட்டனை எடுத்துகிட்டு போனாலும் அது மாட்டுக்கறிங்கிறான், சிக்கனை எடுத்துகிட்டு போனாலும் அது மாட்டுக்கறிங்கிறான். பெண்களை வன்புணர்வு செஞ்சு கொள்கிறாங்க. மாட்டுக்கறி எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னு சமைச்சு சாப்பிட்றான் அப்படின்னு அவனை கொல்றாங்க. இந்த கொலைகளெல்லாம் நீ எத்தனை காலத்துக்கு தொடரும்? உடனே இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் யாரும் பார்க்குறதும் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பிரச்சனை, உத்தரப்பிரதேசத்தில் தானே, நமக்கு என்ன போச்சு, நம்ம நாட்டிலேயே நடக்குது. அங்கே நடக்கிறது இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அந்த நிகழ்வை நீ கேட்காத போயிட்டீங்கன்னா அடுத்தது அதே நிகழ்வு இங்கே நடக்கும். உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி செத்தவங்கெல்லாம் நம்ம சகோதரர்கள். அவங்க இஸ்லாமியர்களாக இருக்கலாம், அவங்க இருத்துவராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஒரு உயிர் போயிருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க இஸ்லாமிய அமைப்பு விட்டுருங்க, நீங்கள் இந்துக்களை கூட விடுங்க, இஸ்லாமிய அமைப்பு, தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமிய அமைப்பு இதுக்கு எதாவது எதிர்ப்பு தெரிவிச்சுதா? ஒரு போராட்டம் அறிவிச்சுதா மத்திய அரசாங்கத்தை நோக்கி? ஒன்றுமே கிடையாது. எதனா பண்ணியிருக்கிறீங்களா? தொடர்ந்து இஸ்லாமியர்களை கொன்னுகிட்டே போகிறாங்க. மொத்த உத்தரப்பிரதேசத்தும் டோட்டலாக இஸ்லாமியர்களை அழிச்சிட்டு அந்த உத்தரப்பிரதேசத்தை மட்டும் இந்துக்கள் மட்டும்தான் உயிர் வாழணும் அப்படின்னு யாராச்சும் உங்களுக்கு வந்து என்ன எழுதி கொடுத்தாங்களா? இதை எதிர்த்து கேள்வி கேட்க யாருமே இல்லையா? அப்பாவிகள் சாகும்போது கஷ்டமாக இருக்குது, பாவங்க அவங்கெல்லாம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த இந்து மதத்தோட இந்த பூச்சாண்டி வேலைகளை நீங்கள் காட்டுவீங்க? உள்ளபடியே நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நார்த் இந்தியாவில் யாருக்கும் கல்வி அறிவு இல்லை. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்துக்களுக்கும் சரி, இஸ்லாமியர்களுக்கும் சரி, சரி வர அதுவும் இந்த பட்டியலின மக்களுக்கு சுத்தமாகவே கல்வி அறிவு இல்லை. ஓபிசிக்காரங்களுக்கும் சுத்தமாகவே கல்வி அறிவு இல்லை. அதை சார்ந்து இப்போ வந்து விஸ்வகர்மா, அது இருக்கிற படிச்சுட்டு இருக்கிற கல்வி அறிவையும் ஒழிக்கணும்னு விஸ்வகர்மான்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் வாங்கன்னு நம்ம ஆளுங்க கடன் கொடுத்தாவே போதும், நம்ம பிழைக்கிறதுக்கு வழி வேணும்னு போகிறவங்க. ஏன்னா அங்கே வந்து கஞ்சிக்கே இல்லை. அப்போது அந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலிமா பயனடலாம் அப்படின்னு யாரும் படிக்க மாட்டாங்க.
அங்கே படிக்கிறவங்க பூரா பார்ப்பனன் மற்றும் மேல் ஜாதி மக்கள் தான் படிக்கிறாங்க. இன்னை வரைக்கும் அதுதான் படிக்கிறானுங்க, அவனுக்கு தான் படிக்கிறானுங்க. தமிழ்நாட்டில் அந்த சூழல் வரல. இன்றைக்கி இஸ்லாமியர்களுக்கு நடக்கிறது நாளைக்கு ஓபிசிக்கு நடக்கும், நாளைக்கு பட்டியலின மக்களுக்கும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அங்கே நடக்கிறது இந்தியா முழுக்க பரவும். இது இப்படியே போனால் இதை கட்டுப்படுத்த மக்கள் ஒன்று சேரணும், ஜனநாயகம் ஒன்று சேரணும், அனைத்து கட்சியும் ஒன்று சேரணும். இதெல்லாம் சேர்ந்தாதான் பிஜேபியை வந்து தட்டி கேட்க முடியும். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.